குறிப்பாக வந்து ஒரு பதிவு நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கப்ப அது நுணுக்கமாக கவனித்தேன். வந்து சொன்ன விஷயங்கள் வந்துட்டு நூல் நிலையங்கள் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசு எப்படி வச்சிருக்கு?
இப்போ என்ன இதில் வந்து மிக முக்கியமாக நம்ம கவலைப்படக்கூடியது என்னன்னா, யாழ் நூலகத்தை வந்து சிங்களவர்கள் ஒரே நாளில் எரிச்சிட்டான். நம்முடைய வரலாறுகள் எல்லாம் ஒரே நாளில் வந்து அவன் நல்லவன், ஒரு நாளில் எரிச்சிட்டான், சரிங்களா?
ம்
இவர்கள் அப்படி இல்லை, அணு அணுவாக சிதைக்கிறார்கள்.
ம்
இனி வந்து வருங்க ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து அண்ணா நூலகம், கலைஞர் நூலகத்தை தவிர இங்கே நூலகம் எதுவுமே இருக்காது.
தமிழர்களிடம் இந்த நூலகம் படிக்கிற வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, அந்த பழக்கமும் இல்லை. ரெண்டே ரெண்டு நூலகம் இவங்க வச்சுருந்தாங்க, இந்த பேரில் வச்சுருந்தாங்கன்னு வரலாறு இருக்குன்றீங்க.
ஆமாம், ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம் ஆயிடுச்சு.
ம் ம்
அடுத்தது நூலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நூலகம், பெரியார் நூலகம் ஆயிடுச்சு.
ம்
இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தில் சொல்லுவான் இல்லைங்களா, நூறு ஆண்டுகள் கழித்து வரப்போகிற மடையர்களுக்கு தெளிவாக போகிறது.
ம் ம்
இதுதான் இவங்க பண்ணுறாங்க. இந்திய அளவில் பொது நூலகங்கள் இருக்கக்கூடிய அதிக எண்ணில் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா.
ம்
எவ்வளோ தெரியுங்களா? பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு நூலகங்கள் இருக்குது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஓய்வு ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டாச்சு, இல்லைன்ட்டாங்க.
ம் ம்
சம்பளம் குறித்த நேரத்துக்கு வரல. தஞ்சாவூர் சரஸ்வதி நூலகம் எவ்வளோ பெரிய நூலகம், நூறு நூற்றி இருபது பேர் பணியாற்றிட்டு இருந்த நூலகத்தில் பதினைந்து பேர் தான் இருக்காங்க.
ம் ம் அதிலும் இப்போ சமீபத்தில் போய் நான் ஒரு நூல் நிலையத்தில் வந்து தேடிட்டு இருந்தேன்.
டொனேஷன் கொடுக்கறது.
தோழர் ஜீவா அவர்கள் எழுதிய ஈரோட்டு பாதைங்கிற ஒரு புத்தகம் வந்து அது ஒரு காலத்தில் படித்தோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இப்போ இல்லை.
ஆமாம் ஆமாம்
இந்த எதிராக இருக்கக்கூடிய புத்தகங்கள், எதிர்கருத்து இருக்கக்கூடிய புத்தகங்கள் ஒன்று கூட இல்லை நூல் நிலையத்தில்.
இருக்காது. அது முரசொலி நூலகமாக தான் இருக்குது இன்னைக்கு. வெளிநாடுகளில் வந்து நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு நூல் இருந்தால் கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் போட்டு மிஷின் கன்னோட அதுக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோம். லட்சக்கணக்கான ஆண்டுகள் நூலகங்களில் ஓலைச்சுவடிகள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். நம்ம Annamalai சுகுமாரன் ஐயா அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆக இது எல்லாமே நூலகங்கள் தானே. இது இதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் கவனம் செலுத்தலை அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ நீங்கள் சிதைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் இருக்கக்கூடாது, தமிழர் வரலாறு இருக்கக்கூடாது.
இல்லை, சிதைக்கிறீர்கள்ன்றதை விட என்ன நோக்கம், ஏன் அப்படி செய்யணும்? அதை சந்தித்து ஒரு முறை பேசும்போது பே பேராசிரியர், உதவி பேராசிரியர்னு நினைக்கிறேன், பேசிகிட்டு இருக்கும்போது அறிஞர் குணா அவனுடைய அந்த புத்தகத்தை பற்றி நான் பிஹெச்டி பண்ணணும்னு சொல்லிட்டு அவருடைய கைடு கிட்ட போய் பேசும்போது நான் அலண்டு எல்லாருமே, நீ பிஹெச்டி முடிக்கிறதுக்காக வரையா இல்லை உட்காந்துட்டு இருக்கிறதுக்குனே வரையா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க.
ம் அதுதான் எப்படி நீ வரலாம் அது.
அதனால் அவர் அந்த புத்தகத்தின் பேரில் அவரை பற்றின ஒரு ஆய்வு பண்ணணும், இதுக்காக தான் இது வரைக்கும் யாரும் செய்யலை, செய்யாததை நான் பே செய்யணுன்றதுக்காக தான் வரேன்.
ம்
முழுக்க தமிழ் பற்றி தானே இருக்கேன்னா, தமிழ் தான், ஆனால் அதை நீ பண்ணாத.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் சகோதரர் விஸ்வா விஸ்வநாத் என்கிற வளர் மெய்யறிவான் மீண்டும் ஒரு சந்திப்பு. வணக்கம் விஸ்வா.
வணக்கம் ஐயா.
குறிப்பாக வந்து ஒரு பதிவு நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கப்ப அது நுணுக்கமாக கவனிச்சேன். அதில் வந்து சொன்ன விஷயங்கள் வந்துட்டு நூல் நிலையங்கள் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசு எப்படி வச்சிருக்குது, பேசுவது ஒன்று செயல்படுவது ஒன்றாக இருக்கிறது. என்ன பேசுகிறாங்க, என்ன செயல்படுறாங்க, என்ன அதில் நடக்குது மொழி விஷயத்தில்?
ஐயா, திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பாக கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தான் வள்ளுவர் நூலகம் ஒன்றை வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லாம் வச்சாரு அப்படின்னு வந்து பாருங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கும், ஒரு ஜன்னல் மட்டும் இருக்கும், மேலே வந்து நூலகம்னு பேர் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கிராமத்தில், எனக்கு நானே பார்த்துருக்கேன்.
ம்.
அதன் பிறகு அது காணாமல் போச்சு, அதை பற்றி கவலையே படல.
ம்.
அதன் பிறகு எழு தான் எழுத்தாளன், வரலாற்று ஆசிரியாளன், அப்புறம் முரசொலி இல்லாமல் இருக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளரும் இருந்த அவர்களுடைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய வரலாறுகள் எல்லாம் ஆவணப்படுத்தப்படும், மீட்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நூலகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்று அண்ணா நூலகம் இருக்குது, பெருமையை பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அண்ணா நூலகம் இருக்குது.
ம். ம். ம்.
அடுத்தது தற்பொழுது மதுரையில் கலைஞர் நூலகம் இருக்குது.
ம்.
இது ரெண்டு மட்டும்தான் இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் அந்த கவலையின் அடிப்படையில் தான் நம்ம இதை பற்றி பேசுகிறோம்.
ம். ம்.
இந்த இரண்டு நூலகங்களை தவிர தமிழ்நாட்டில் உள்ள பொது நூலகங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு நூலகங்கள்.
ம்.
இந்த நூலகங்கள் வாயிலாக இன்று வரை ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் வருது ஆண்டுக்கு.
ம். இந்த கட்டணம் இந்த இதெல்லாம் சேர்த்தா ஆயிரத்தி ஐநூறு கோடி வருமானம்
எல்லாமே வரி வரி வருமானம் வந்துட்டு இருக்குது நூலகங்கள் வாயிலாக. இந்த நூலகங்களுக்கு புத்தகங்கள் வாங்கணும், பத்து விழுக்காடு அதுல இருந்து நூற்றி ஐம்பது கோடிக்கு புத்தகங்கள் ஒவ்வொரு ஆண்டும் வாங்குறது வழக்கம்.
ம். ம்.
மு க Stalin ஐயா அவர்கள் வந்ததற்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளாக புத்தகங்களே வாங்கவில்லை.
ம்.
இதை வந்து பதிப்பாளர்கள் வந்து வெளிப்படையாகவே அறிக்கையாகவே விட்டிருந்தாங்க, எங்கிட்ட வாங்கல.
ம்.
அப்போ ஒரு ஆனால் அப்போ ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டாங்க, அதனால நாங்கள் வாங்கலை அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க.
யாரும் படிச்சிடவே கூடாது அப்படின்ற எண்ணமாக இருக்கும். ம். ம்.
ஆனால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இல்லை, வாங்கினாங்க. அவர்களுக்கு கடைசி வரைக்கும் வாங்கினாங்கிறத அவங்க ஒப்புக்கிட்டாங்க.
ம்.
இவங்க வாங்கலை அப்படிங்கிறத இதற்கு வந்து எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு கருணாநிதி தனம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கான்னு கேட்டால் புளி இருக்கும் பாரு அவர்.
ம்.
நம்ம வந்து கேட்டோம்னா மகாராஷ்டிராவை பார், அசாமை பாரும்பாரு. அது போல தான் இப்போ சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ என்ன இதில் வந்து மிக முக்கியமாக நம்ம கவலைப்படக்கூடியது என்னன்னா, யாழ் நூலகத்தை வந்து சிங்களவர்கள் ஒரே நாளில் எரிச்சிட்டான். நம்முடைய வரலாறுகள் எல்லாம் ஒரே நாளில் வந்து அவன் நல்லவன், ஒரு நாளில் எரிச்சிட்டான், சரிங்களா?
ம்.
இவர்கள் அப்படி இல்லை, அணு அணுவாக சிதைக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இனி வந்து வருங்க ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து அண்ணா நூலகம், கலைஞர் நூலகத்தை தவிர இங்கே சொல்லிக் கொள்ளுமாறு நூலகம் எதுவுமே இருக்காது.
தமிழர்களிடம் இந்த நூலகம் படிக்கிற வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, அந்த பழக்கமும் இல்லை. ரெண்டே ரெண்டு நூலகம் இவங்க வச்சுருந்தாங்க, இந்த பேரில் வச்சுருந்தாங்கன்னு வரலாறு இருக்குன்றீங்க.
ஆமாம், ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அடுத்தது நூலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நூலகம், பெரியார் நூலகம் ஆயிடுச்சு.
ம்.
இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, நூறு ஆண்டுகள் கழித்து வரப்போகிற மடையர்களுக்கு தெரியவா போகிறது.
ம். ம்.
இதுதான் இவங்க பண்றாங்க.
ம்.
இப்ப ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த தலைமுறை வரும் பொழுது தமிழ்நாடு அப்படின்னாலே கல்வி கொடுத்தவர் வந்து பெரியார், தமிழ்நாட்டில் நூலகங்களை திறந்தவரே க கலைஞர் karunanidhiயும் அண்ணாவும் தான். அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நூலகம் வாசிக்கும் வழக்கமே கிடையாது, நூலகமே இல்லை என்பதை வரலாற்றை இவங்க கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதான்.
ம். ம்.
இப்படி அணுவணுவா செதைச்சு செதைச்சு என்ன பண்றாங்கன்னா பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்களை பூரா வேலை விட்டு தூக்கிட்டாங்க.
இல்ல, நூலகத்துல என்ன அணு அணுவா அவங்க குறைக்கிறாங்க, சிதைக்கிறாங்கன்னு சொல்றீங்க?
அதான் அது என்ன செய்யறாங்கன்னா, இந்த நான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு நூலகங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த நூலகங்கள்ல வந்து இதுக்கு முன்னாடி மிக முக்கியமான புள்ளி விவரத்தை சொல்லிடுறேன்.
ம். ம்.
நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் புத்தகங்கள், நாங்கள் தான் புத்தக திருவிழா நடத்துகிறோம் அப்படின்ட்டு புத்தகங்களை வைத்தே வாழ்க்கையை வந்து நமக்கு வந்து ஜூ காமிச்சிட்டே ஓட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா.
ம்.
இதில் இந்திய அளவில் நூலகங்கள், பொது நூலகங்கள் இருக்கக்கூடிய எண்ணிக்கைன்னு ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா நம்ம அப்போ தமிழ்நாடு தானே முதலிடத்துல இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அண்ணா படிக்க வச்சாரு, கலைஞர் படிக்க வச்சாரு, மு க Stalin படிக்க வச்சாரு, Udhayanithi யில நம்மளை படிக்க வச்சுட்டு இருக்காரு.
ம்.
அப்படின்னா இங்கே பூரா நூலகங்கள் நிரம்பி இருக்கணும் இல்லையா?
ம்.
அங்கதான் மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் வருது. இந்திய அளவில் பொது நூலகங்கள் இருக்கக்கூடிய அதிக எண்ணில் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா.
ம்.
எவ்வளோ தெரியுங்களா? பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு நூலகங்கள் இருக்கு மகாராஷ்டிராவில்.
ம். அதுக்கு அடுத்துதான் கேரளா வருது. ம்.
இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, எட்டாயிரத்தி நானூற்றி பதினைந்து நூலகங்கள்.
ம்.
சரி, தமிழ்நாடு பக்கத்தில் வருமானு நல்லா உத்து உத்து பார்த்தோம்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்துடுது.
ம்.
கர்நாடகா வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நூலகங்கள்.
ரெண்டாயிரம் மேல இருக்கிறான். ம்.
சரி, இப்போவாது தமிழ்நாடு அடுத்தது வருதான்னு பார்த்தோம்னா மேற்கு வங்காளம் வந்துடுது, ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று.
ம். ம்.
இதுக்கு அப்புறம் தான் நம்ம தமிழ்நாடு வருது, நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு.
ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம் நம்ம.
ஆமா, அப்ப ஐந்தாவதுல இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் மோடி இருக்காரு இல்லைங்களா, அவரு அவர் வேணா பரவாயில்லைங்க, அவருக்கு முன்னாடி நம்ம இருக்கிறோம்னு சொல்லிக்கலாம்.
ம். ம். ம்.
அங்க மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. இப்ப இப்படிதான் சொல்லுவாங்க, குஜராத்தை விட நம்ம ஒருபடி முன்னேறி இருக்கிறோம் பார்த்தீங்களான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அவங்க.
ம்.
ஸோ மொத்தத்துல வந்து
பிரதமர் மோடியினுடைய மாநிலம் பாருங்க, நம்மளோட கீழே இருக்கேன்னுவாங்க.
பின்தங்கி இருக்கிறது.
சரி. ம்.
நம்ம எப்படி வந்து திராவிடம் வந்து பார்த்தீங்கன்னா
அங்க வாசிப்பு வந்து தொடக்கத்துல அவன் எல்லாம் பிசினஸ் ரீதியில மேல வந்து இந்தியாவே கட்ட ஆண்டி கட்டி ஆண்டிட்டு இருக்கிறாங்க ஆ.
அவங்க வணிகர்கள் தான். ஆமா, அவங்க வணிகர்கள் தான். அவங்க வந்து எடுத்துக்காட்டா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் அரசியல் பேசணும்னு பேசி வச்சிருப்பாங்க.
ம்.
ரெண்டு வண்டிகள் மோதிச்சுன்னா குஜராத்தில் நம்ம இங்கே அடிச்சுக்கோங்கள, சண்டை போட்டு சண்டை போட்டு அடிச்சுக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம். ம்.
என்னன்னு நான் கேட்டேன், நான் அங்கே போயிருந்த போது, இதுக்கு அரை மணி நேரம் வேஸ்ட் ஆச்சுன்னு எனக்கு பிஸ்னஸ் கெடுன்றான்.
ம்.
அப்படிப்பட்ட வணிக நோக்கத்தை கொண்டவங்களா இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாடு வந்து இத்த ஐந்தாவது இடத்துல இருக்கு. அப்போ இவங்க என்ன இது வரைக்கும் நீங்க நூலகங்களை சாதிச்சாங்க அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது இதுல இருந்து நம்ம பார்க்கிறது, சரி நூலகங்களுடைய நிலை என்னவா இருக்கு.
ம். ம்.
ஏன் நான் நூலகத்தை பத்தி பேசுறேன்னா, நான் கற்றதே நூலக நூலகத்துல தான். எனக்கு கிராமத்து நூலகத்தில் ஐந்தாயிரம் பேர் உள்ள அந்த நூலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேலுச்சமையன்னு ஒரு நூலகர் இருந்தார்.
ம்.
அவர் தான் எனக்கு வந்து அன்னைக்கு அந்த ஐந்து ரூபாய் என்னவோ அதுக்கு சந்தா கட்ட கூட என்கிட்ட காசு கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா விதிமுறைகள் எல்லாம் மீறி வந்து நீ வந்து உட்காந்து படிச்சுட்டு படிச்சுட்டு போகும்பாரு.
ம்.
ரெஃபரன்ஸுக்கு வீட்டுக்கு கொடுக்கக்கூடாத புத்தகங்கள் எல்லாம் வந்து அவர் என்ன பண்ணி நீ வேணா படிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி அந்த ஆங்கிலங்கள் எல்லாம் படித்து நம்ம வந்து அதை வாசிச்சு கொண்டு வந்தோம். அப்போ நூலகங்கள் தான் நம்மை வளர்த்தியது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இன்று அந்த நூலகத்தின் நிலைமை என்ன வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நேரம் மூடி கிடக்குது.
புதிய புத்தகங்களே கிடையாது நூலகங்கள்ல.
ம் ம்
பழைய புத்தகங்களிலும் நீங்க மிக
ஏன் மூடி இருக்குது? ஊழியர்கள் இல்லையா?
ஊழியர்கள் இல்லை, ஊழியர்கள் கிடையாது.
தட்டுப்பாடா இல்லை? ம்
நிரந்தர ஊழியர்கள் ஒன்று ரெண்டு பேர் தவிர இந்த ஒப்பந்த ஊழியர்கள் இருக்கிற பூரா அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
இருக்கிற இப்போ இப்பொழுதும் நூலகங்களுக்கு வந்து ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் குறித்த நேரத்தில் கொடுக்கப்படுறதில்லை.
ம்
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஓய்வு ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டாச்சு, இல்லைன்ட்டாங்க.
ம் ம்
சம்பளம் குறித்த நேரத்துக்கு வரல.
ம்
தஞ்சாவூர் சரஸ்வதி நூலகம் எவ்வளோ பெரிய நூலகம், நூறு நூற்றி இருபது பேர் பணியாற்றிட்டு இருந்த நூலகத்தில் பதினைந்து பேர் தான் இருக்காங்க.
ம் ம் இப்போ பராமரிப்பு புத்தகமே போயிடுமே.
அந்த அந்த நூலகம் எப்படி தெரியுங்களா? அந்த நூல நீங்கள் சரஸ்வதி மகால் நூலகத்தை அன்றாடம் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காவல், இரவு பகல் காவல்துறை வந்து பாதுகாப்பில் இருக்கும்.
பராமரிக்கிறது இல்லாமல் போச்சுன்னா புத்தகம் அழிஞ்சிடும்ல.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலகர், அப்புறம் காவல்துறை அதிகாரி, அந்த ஒன்று ஐந்தாறு பேர் கையெழுத்து போட்டு தான் சீலே பிரிக்கணும்.
ம்
அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம் அது. அங்கே எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க? பதினைந்து பேர் தான் இருக்காங்க.
ம்
சம்பளம் குறித்த நேரத்தில் கிடையாது.
ம்
இது எல்லா நூலகங்களுக்குமே இப்படி இருக்கு. ஆனால் அதுல இருந்த பணத்தை எல்லாம் டைவர்ட் பண்ணி ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்னா மூன்று ஆண்டுகள் நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கணுமா?
ம் ம்
புத்தகங்கள் வாங்க கிடையாது, புதிய புத்தகங்கள். இவற்றை மேம்படுத்துவதற்கு சம்பளத்தை காலத்தில் குறுகிய நேரத்தில் கொடுக்கிறது கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த வந்து ஏதோ இருக்கிற வரைக்கும் ஓட்டுவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு காலத்தில் போன நூல நூலகங்கள் நான் சொன்ன இதே நான் படித்த நூலகத்தில் இன்று போய் பார்க்குறேன், பழைய புத்தகங்கள் எதுவுமே இல்லை, குப்பை புத்தகங்கள்.
ம்
அதெல்லாம் நீங்கள் வந்து அதில் படித்து எந்த அறிவுமே வளர்த்துக் கொள்ள முடியாத அளவுக்கான புத்தகங்களை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அதுவும் இரவல் யாரெல்லாம் நம்ம டொனேஷன் கொடுக்கறது.
அதிலும் இப்போ சமீபத்தில் போய் நான் ஒரு நூல் நிலையத்தில் வந்து தேடிட்டு இருந்தேன். தோழர் ஜீவா அவர்கள் எழுதிய ஈரோட்டு பாதை என்ற ஒரு புத்தகம் வந்து அது ஒரு காலத்தில் படித்தோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இப்போ இல்லை.
ஆமாம் ஆமாம்
இந்த எதிராக இருக்கக்கூடிய புத்தகங்கள், எதிர்கருத்து இருக்கக்கூடிய புத்தகங்கள் ஒன்று கூட இல்லை நூல் நிலையத்தில்.
இருக்காது. அது முரசொலி நூலகமாக தான் இருக்குது இன்னைக்கு.
ம்
அதுதான் உண்மை. அதுதான் இன்று வந்து தமிழ்நாடு அரசுடைய நூலகங்கள் எல்லாம் முரசொலி நூலகமாக எதிர்கருத்துக்கள் கொண்டதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம்
ஏன்னா இது இவங்களுடைய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பிடிக்காத ஆவணங்கள் இருந்ததுன்னா அது வந்து அவருடைய காலத்தில் தீ விபத்தில் வந்து அந்த நூலகமே எரிஞ்சு போனதெல்லாம் இருக்குது, வரலாறுலாம் இருக்குது.
ம் ம்
ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக நான் சொன்னது போல சிங்களவன் ஒரு நாளில் எரிச்சா இவர்கள் அணுவணுவாக சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நீங்கள் முக்கியத்துவம் தரணுமா வேண்டாமா? நீங்கள் தான் வந்து தமிழ் மக்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுத்தீங்க, பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போனீங்க, நூலகம்லாம் படிக்க வச்சீங்க. இன்னைக்கு நூலகம் இல்லைன்னா இல்லவே இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வந்து நூலகங்களை எப்படி பராமரிக்கிறீங்க? இந்த நூலகங்களை எப்படி நீங்கள் வைத்திருக்கணும்?
ம்
வெளிநாடுகளில் வந்து நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு நூல் இருந்தால் கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் போட்டு மிஷின் கன்னோட அதுக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோம். லட்சக்கணக்கான ஆண்டுகள் நூலகங்களில் ஓலைச்சுவடிகள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். நம்ம Annamalai சுகுமாரன் ஐயா அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆக இது எல்லாமே நூலகங்கள் தானே. இது இதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் கவனம் செலுத்தலை அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ நீங்கள் சிதைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் இருக்கக்கூடாது, தமிழர் வரலாறு இருக்கக்கூடாது,
இல்லை, சிதைக்கிறீர்கள்ன்றதை விட என்ன நோக்கம், ஏன் அப்படி செய்யணும்? ஒரு அதிக அதிக கல்வி அறிவு வந்து வரணும்.
நோக்கம் அந்த வரலாறு இருக்கக்கூடாது.
படிக்கிறது மூலமாக பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும்.
ம்
அப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு பையன் வந்து பொது அறிவை வளர்த்துக்கணும்னு நூல் நிலையத்துக்கு போகணும். அங்கே படிக்கிறப்ப தான் அவன் நிறைய வந்துட்டு பின்னாடி அரசு தேர்வுக்கெலாம் தயாராக முடியும்.
எல்லா தேர்வுகளுக்குமே நூலகங்கள் வாயில தான் வந்து வராங்க அவங்க.
அப்போ அது எல்லாமே வந்து இப்படி சீர்கெட்டு போயிருக்குன்னாக்கா டாஸ்மாக் கடையை விழுந்து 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 முன்னேற்றிட்டு இருக்கிற அந்த அரசு படிக்கிற இதெல்லாம் இவ்வளோ சேர்த்துட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்?
மிக மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். இந்த டாஸ்மாக் கடைகள் போதைகளை வந்து கொடுத்து வந்து நம்மை வந்து ஒரு தலைமுறையை சிதைச்சிடுறது, அவர்கள் புத்தகங்களை நோக்கி செல்ல விடாமல் தடுப்பது.
ம் ம்
இதுதான். நீங்க எதை கொடுக்குறீங்கிற பொறுத்து, விஷத்தை கொடுக்குறீங்களா, நீங்க வந்து நல்ல அமிர்தத்தை கொடுக்குறீங்களான்னு இருக்கு இல்லைங்களா?
ம்
நல்ல மருந்து மருந்து உணவே மருந்து மருந்தே உணவுன்னு கொடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். எனக்கு நீங்க வந்து சாராயத்தையும் நீங்க போதையும் கொடுத்துட்டு நான் கல்வியிலிருந்து என்னை வந்து முழுவதுமாக வெளியேற்றி விட்டு என்னை நான் படிக்கக்கூடிய நூல்கள் வரலாற்றிலிருந்து என்னை முழுவதுமாக வெளியேற்றிடுறீங்க.
ம்
அப்போ ஒரு தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா நூலகங்களை பற்றியே தெரியாது. இன்னைக்கு எல்லாமே வந்து சுடுதண்ணி வைக்கிறதுக்கு கூகுளை ப தேடக்கூடிய நிலைமையில தான் வந்து தமிழ் சமூகத்தை வச்சிருக்காங்க. ஒருத்தனு கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தமிழ் தட்டச்சு கூட பட தெரியல. பின்னூட்டம் இடக்கூடியவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் வந்து தமிழ் எழுதிட்டு இருக்காங்க. இதை பெரிய ஈவே ராமசாமி வெளிப்படையாக வலியுறுத்தினார், இனிமேல் நீங்க தமிழ் மொழி எழுத்துக்கள்லாம் வேண்டாம், ஆங்கில எழுத்துக்களை கொண்டு தமிழை எழுதுங்க.
ம்
இது வந்துருச்சு நடைமுறைக்கு. அன்னைக்கு அவர் சொன்னாரு, எதிர்ப்பு தான் தெரிவித்தோம், ஆனால் நான் வந்து நடைமுறையில் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஆக ஒரு என்னவெல்லாம் இவர்கள் தமிழை சிதைப்பதற்காக நம்மெல்லாம் வெளியில கத்திட்டு இருக்கிறோமே தவிர அவர்கள் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. பண்பாட்டை அழிப்பதற்கு நடைமுறைப்படுத்துறாங்க, அடுத்து நூலகங்களை அழிப்பதற்கு நடைமுறைப்படுத்துறாங்க, வரலாற்றை அழிப்பதற்கு நடைமுறையில நடைமுறையில கொண்டு வந்துட்டாங்க அவங்க. அந்த நடைமுறையில கொண்டு வந்து காட்டாறு வெள்ளம் மாதிரி போகுது. அதற்கான திட்டங்கள் தான். அதான் சொல்லலாம், ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு வரும்போது இது மட்டும்தான் இருக்கும். இதுதான் இருக்கக்கூடிய நிலவரம்.
ம் ம் அதாவது யாழ்ப்பாண நூலகத்தை வந்து எரிச்சி அழிச்சாங்க.
இப்போ இந்த லட்சணத்துல தான் நாங்கள்
இங்கே வந்துட்டு மறைமுகமும் இப்படி அழிக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கிறாங்க. நீங்க நினைச்சு தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை போல, அதே போல தஞ்சாவூர் பல்கலைக்கழக நூலகத்தை போல நீங்கள் வந்து நூலகத்தை பார்க்க முடியுமா?
ம்
அந்த நூல்கள் எல்லாம் நீங்க இப்போ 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 என்ன தெரியுங்களா ஆகுது, இந்த பல்கலைக்கழகங்களை மிக முக்கியமான சம்பளம் ஊதியம் மட்டுமே பார்க்கறது இல்லைங்க, அந்த நூலகங்களை பாதுகாக்கணும். எலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதாவது நூற்றி ஐம்பது பேர் இந்த இடத்துல வெறும் பதினஞ்சு பேர் நிற்க இருந்தாங்கன்னா அப்புறம் அந்த பராமரிப்பு என்ன ஆகும்?
நான்
நூலகம் போயிடுமே உங்களுக்கு.
அது ஈர ஈரப்பதம் ஆயிடுச்சுன்னா அந்த நூல்கள் வந்து இதாவது இடத்தை மாற்றி அடுக்கி வைக்கணும், அதனுடைய பூச்சிகள் வராமல் தடுக்கணும், எலிகள் வராமல் தடுக்கணும்.
ம்
இதுக்கு எல்லாம் தான் சேர்த்து தான் ஒரு நூலகத்தினுடைய இது இருக்குது. நூலகங்கிறது விளையாட்டு இல்லை அது. அந்த நூல்களை பாதுகாப்பது என்பது கண்ணுக்குள்ளேயுமே வச்சு பாதுகாக்க வேண்டிய ஒரு பணி அது. நீங்கள் இதுக்கெல்லாம் செலவும் பண்ணல, சம்பளம் ஒழுங்கு கொடுக்கல, அங்கே ஆட்கள் இல்லைன்னா என்ன இதில் வந்து அவங்க பார்ப்பாங்க, வேலை பார்ப்பாங்க? அப்போ
அடிப்படை நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
அழிக்க வேண்டும்.
ம்
வர தமிழர் வரலாறு இருக்கக்கூடாதுங்க. முழுக்க முழுக்க அதை ஒன்றை தவிர வேறு எந்த நோக்கமே இல்லை. வெளிப்படையாகவே நம்ம குற்றம் சாட்டலாம், இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
இவங்க வா புதிய நூல்கள் வாங்கிடானா புதிய நூல் எதை வாங்குவாங்க?
ம்
மனுஷபுத்திர நூலை வாங்கி வைப்பாங்க, அதுவா எனக்கு வரலாறு.
ம்
இதுதான் இவர்கள் வந்து இப்போ செய்யறது கூடியது இப்படி தான் செய்கிறாங்க. அப்போ இவர்கள் போடக்கூடிய கமிட்டி வந்து நூலக கமிட்டின்னு ஒன்று போடுறாங்க. அந்த புத்தகங்களை வாங்க சொல்லக்கூடிய கமிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகள் நடத்தக்கூடிய பிஹெச்டி ஆய்வு முடிவுகள் தான். பிஹெச்டி ஆய்வு முடிவு வந்து ஒருத்தர் வந்து நீர் மேலா சோழர்களோட நீர் மேலாண்மை பற்றி பண்ணுறாரு. பதினோரு வருஷம் இழுக்கு இழுக்கிறார் அவருடைய கைடு.
ம்
சுஜாதாவின் எழுத்தில் வந்து விஞ்சி இருப்பது காதலா காமமாங்கிற தலைப்பில் ஒருத்தர் பிஹெச்டி பண்றான், ஒன்றரை வருஷத்துல பிஹெச்டி பண்ணி வெளியில வர்றான்.
ம்.
எடுத்துக்காட்டா சொல்றான், பிஹெச்டி பண்றதுக்கு மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டுகள் வச்சுங்களேன். அப்போ எதை எதை பண்றாங்கன்னா கல்வி தரத்தை குறைக்கிறது. நீங்க எதை வந்து ஆய்வுகள் நம்முடைய தமிழர்கள் தொடர்பான பிஹெச்டி ஆய்வுகள்லாம் செஞ்சால் உங்களுக்கு ஒத்துழைப்பே இருக்காது. அதை இழுத்து கொண்டு வந்து உங்களை ஏன்டா பிஹெச்டி பண்ண வைக்கிற போது உங்களை தள்ளிடுவாங்க வெளியில. பொய்யான ஏதாவது ஒன்று வேலை வாய்ப்புக்கு தேவையான ஏதோ ஒரு பிஹெச்டி படிச்சுட்டு ஒன்றரை லட்ச ரூபா போய் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் உட்கார்ந்து இவர்கள் தான் பேராசிரியர்கள், நமக்கு முனைவர்கள். ஆக
ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய முனைவர் இளையராஜான்னு சொல்லிட்டு பேர். அவர் அவரை சந்தித்து ஒரு முறை பேசும்போது பே பேராசிரியர் உதவி பேராசிரியர்னு நினைக்கிறேன், பேசிகிட்டு இருக்கும்போது அறிஞர் குணா அவனுடைய அந்த புத்தகத்தை பற்றி நான் பிஹெச்டி பண்ணணும்னு சொல்லிட்டு அவருடைய கைடு கிட்ட போய் பேசும்போது அலண்டு எல்லாருமே, நீ பிஹெச்டி முடிக்கிறதுக்காக வரையா இல்லை உட்காந்துட்டு இருக்கிறதுக்குனே வரையா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க.
ம் அதுதான் எப்படி நீ வரலாம் அது.
இல்லை, அதில் சில விடயங்கள்லாம் இருக்குது. வரலாறுன்றது வந்து ஆய்வு அறிக்கை, ஆய்வு புத்தகன்றது வந்து அங்கே தான் இருக்குது.
ம் ம்
தமிழருடைய தொன்மைன்றதுலேருந்து நான் அந்த புத்தகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். அதனால் அவர் அந்த புத்தகத்தின் பேரில் அவரை பற்றின ஒரு ஆய்வு பண்ணணும். இதுக்காக தான் இது வரைக்கும் யாரும் செய்யலை, செய்யாததை நான் பே செய்யணுன்றதுக்காக தான் வரேன்.
ம்
முழுக்க தமிழ் பற்றி தானே இருக்கிறேன். தமிழ் தான், ஆனால் அதை நீ பண்ணாத.
அது யா ஆள் யாருன்னு இருக்குல்ல.
அப் தொட தொடர்ச்சியாக அவர் கொடுத்து கடைசியாக வந்து அவருக்கு அதை இனி அதை தொட முடியாது, இனி அதை தொடர முடியாது, அந்த முயற்சி வேணான்ட்டு வேற ஏதோ ஒரு தலைப்பு எடுத்து முனைவர் பட்டம் எடுத்துட்டு வெளியில் வந்து வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார்.
ம் நீங்கள் ப உண்மை அதுதான், உண்மை அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்கள் தமிழ் த சார்ந்து எதுவுமே பண்ண முடியாது.
ம்
தொல்லியல் அகழ்வாய்வுகளும் நூற்றி தொண்ணூறு இடங்கள் இங்கே தோண்டப்பட்டு மூடப்பட்டு கிடக்குது. அதை பற்றிலாம் இல்லை. இவர்கள் பெருமைக்கு வாக்குகள் வாங்குவதற்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கீழடி போன்ற வந்து விளம்பரத்தைப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர, கீழடி என்பது நூற்றுல ஒரு இடம் தாங்க. அதை விட நூற்றுக்கு நூற்றில் ஒரு இடம், அப்போ ஆயிரத்தில் எத்தனை இடம்னு பார்க்கணும். நம்ம கொட்டி கிடக்கிறது வெளிநாடுகளில். அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் கம்போடியாவில் போய் பாருங்க, நூறு ஆண்டுகள் முன்பு ஒரு ஆணி கிடைச்சதுன்னா அந்த ஆணிக்கு வந்து ஏசி போட்டு மெட்டல் டிடெக்டர் வச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறான். நமக்கு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வந்து குப்பை மாதிரி போட்டு மூடி எடுத்துடுறாங்க. இன்னைக்கு பெருவெளியிலே எடுத்துக்கோங்களேன், பெருவெளியில் வந்து சர்வசாதாரணமாக சொல்றாரு அட்வொகேட் ஜெனரல், அது பதினாறாவது பதினேழாம் நூற்றாண்டோட சுவரனுடைய எச்சம் தான்றார். இது என்ன வடிவேல், நான் தான் ஒரு போட்டிருந்தேன், வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவான், அந்த அவருடைய பழைய இரநூறு ஆண்டுகள் ஓடிட்டு இருந்த கிளாக்கை வந்து கூட இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாம் உடைச்சிருவாங்க. அப்போ வந்து ராதாரவி வந்து கேட்பார், இருநூறு வருஷம் ஓடிட்டு இருந்த கடியாரத்தை உடைச்சிட்டீங்களாடா அப்படிம்பார். உடனே வடிவேல் சொல்வார், அப்பாடா நான் கூட புது கடியாரம்னு நினைச்சேன்னு.
அதாவது
ஸோ இப்படிப்பட்டவன் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறைகளில் இருக்காங்க.
இல்லை, பின்தங்கிய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர் போயிருந்தப்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய அந்த இரண்டாம் உலக யுத்தத்தின் போது தங்கியிருந்த அந்த குடில் மாதிரியான ஒரு பெரிய மரத்திலே கட்டப்பட்ட ஒரு இடம் அது.
ம்
அதை பார்க்கறதுக்கும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நூல் நிலையத்துக்கும் ஆவண காப்பகம் நூல் நிலையில் அவர் பயன்படுத்துகிற அத்தனையுமே அங்கே வந்து இருக்குது.
ம் அத்தனை
அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு ஊழியர்கள், அப்படி ஒரு அதை அதை வந்து அதிக வெயில் இருக்கக்கூடாது, அதிக குளிர் இல்லாத ஒரு பக்குவம், அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு உண்டான மாதிரியான அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க. அது ஏன் இங்கே மட்டும் இப்படியான இது வந்து இல்லாமவே போகுது தமிழ்நாட்டுக்குள்ளார?
இது இது முழுக்க முழுக்க அதுதாங்க. இவங்க எல்லாமே
அந்த ஓலைச்சுவடி காப்பகம் போனீங்கன்னாக்கா கேவலமாக செல்லுலாம் அரிச்சு போய் கொட்டி கிடக்குது.
அரிச்சு போயிருக்கு. ஆமா.
நூல் நிலையங்கள்லாம் போனீங்கன்னா ஒரு பக்கம் புக்கெல்லாம் அரிசி அப்படியே கீழே கொட்டி இருக்குது.
ம்.
இந்த மாதிரி அறிவு சார்ந்த இந்த தளம் வந்து ஏன் இங்கே வந்து இப்படி கண்டுக்காமல் இருக்குது?
ஐயா, இன்னைக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேங்க. தமிழ் சமூகத்துல வந்து ஓலைச்சுவடிகள் சொன்னீங்க இல்லைங்க. ஓலைச்சுவடிகள் முந்நூறு நானூறு ஆண்டுகள் தாங்க இருக்கும்.
ம்
அதன் பிறகு அது வந்து பொடிஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து அதனுடைய அழிஞ்சு போயிடும். அதை பிரதி எடுக்கணும்.
ம்
இப்படித்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு வந்து அதை எழுதுறதுக்குன்னே இருப்பாங்க.
நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த மாதிரி செய்தியே எடுத்திருக்காங்க.
அவர்களுக்கு கூலி எப்படி தெரியுங்களா? புத்தக கணக்கெல்லாம் கிடையாது, எழுத்து கணக்கு தான். ஏன் எழுத்து கணக்கு வச்சாங்க அப்படின்னா, அப்பதான் வந்து இடைச்சல்கள் பண்ண முடியாது. எவ்வளவு பிரில்லியண்டா யோசிச்சிருக்காங்க பாருங்க. அதனால நீங்க வந்து எந்த இடைச்சல்களும் பண்ண முடியாது, எழுத்தையும் உருக முடியாது. இத்தனை எழுத்துக்களுக்கு இத்தனை காசு, இதுல தொடங்கி இதுல எழுத்துன்னு இருக்கும், அப்படிதான் இருக்கும். அதுல வந்து இடைச்சல்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் எழுத்து நீ ஏன் குறுக்க சேர்த்துனு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சு பிரதி எடுத்து கொண்டு வந்து அப்படி வந்து நம்ம கொண்டு வந்தது. இன்னைக்கு என்ன பண்றாங்க, குப்பையில போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அவர்கள் கா பாதுகாத்தார்களா, நீங்க பாதுகாக்கிறீங்களா? நாங்க இப்படி காலங்காலமாக இப்படி வந்து எங்களோட ஓலைச்சுவடிகளை பிரதி எடுத்து பிரதி எடுத்து செலவு பண்ணி செலவு பண்ணி பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருந்தோம்.
ம்
இன்னைக்கு குப்பை மாதிரி போட்டிருக்கீங்க. இதை விட நீங்கள் அழிப்பதற்கு வேற என்ன வந்து உங்களுக்கு புதுசாக உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்? எங்களுடைய இலக்கியங்களை, எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய நூல்களை நீங்க அழிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு வேணும்?
ம்
குப்பை மாதிரி தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தை கிடக்குது ஒன்றரை லட்சம் ஓலைகள்.
ஒருவேளை இதைத்தான் வந்து திராவிட மாடல்ன்றாங்களோ?
நிச்சயமாக இவர்களுக்கு வந்து ஐயா நல்லா நல்லா புரிஞ்சுங்க, இவர்களுக்கு என்று மொழி கிடையாதுங்க, இவர்களுக்கு என்று பண்பாடு கிடையாது, இவர்களுக்கு என்று வாழ்வதற்கு இடமும் சுரண்டி தின்பதற்கு ஒரு மண்ணும் இங்கே இருக்கு.
ம்
அது ஒரு இழித்தவாய தமிழர் கூட்டம் இங்கே இருக்கு. அவர்கள் மீது முதுகின் பச்சை குதிரை ஏறி வாழ்வதற்காக இவர்கள் ருசி கண்டுட்டாங்க. ஆட்சி அதிகாரத்தையும் பணத்தையும் வசதியும் ருசி கண்டுட்டாங்க. ஆக இவர்கள் தமிழர்கள் வந்து விழித்தெழுந்து விடக்கூடாது என்பதற்காக இவர்களை வரலாற்றில் அழிச்சிருது. நாளைக்கு எவனாவது வந்து மேதகு தலைவர் போல வந்து யாராவது வந்து இந்த வரலாற்றில் ஏண்டா கொண்டு வந்தீங்க, திரு Seeman அவர்கள் கேட்பதை போல, பேமணியரசன் ஐயார் கேட்பதை போல யாராவது நம்மளை கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா தமிழர்களையுமே குடிபோதையில மயக்கி பெண்களை எல்லாம் சீரியல்ல வந்து நீங்க வந்து முழுக்க முழுக்க அவன் பொண்டாட்டி இவன் இழுத்துட்டு போனா, இவன் பொண்டாட்டி அவன் இழுத்துட்டு போனாங்க, இந்த கொச்சையான வந்து பண்பாட்டுக்கு எதிரான இந்த கதைகளை எல்லாம் சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தையும் முடக்கிவிட்டு, வரலாற்றையும் முடக்கிவிட்டு, நூலகங்களையும் அழித்துவிட்டு வரலாறே இல்லாத போல செய்வதுதான் இவருடைய இலக்காக இருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்றது உங்களுக்கு வந்து புதுசா தெரியல, எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஐம்பது ஆண்டுகள் கழித்து அல்லது நம்ம உயிரோடு இருந்தோம் அப்படின்னா இது ஆவணமாப்பட்டு போக அடுத்த தலைமுறை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டோம்.
நல்லது, நிறைய தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க.
நிச்சயமாங்கய்யா.
இந்த ஒரு விழிப்புணர்வாக தான் அதை செய்திருக்குது. எல்லாரும் பார்க்கணும், கவனிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு உண்மை என்னன்றது தெரியணும். இந்த அரசு என்ன செய்ய வேண்டிய நடவடிக்கைன்றது இதுக்குள்ளே இருக்குது. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம். வணக்கம்.